இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டால் அவனுடைய வாழ்க்கை எவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொல்லி பல தேவ வசனங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம். இன்றைக்கும் பத்தாவதாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து வருகின்ற நாட்களிலே நாம் தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? மத்தேயு 3:11 நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற வேண்டும். யோவான் ஸ்நானன் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்பதை நாம் பரிசுத்த வசனங்களிலே வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபை, மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அநேக வசனங்கள் உண்டு. அப்போஸ்தலர் 2:38 நாம் வாசிக்கின்ற போது பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போஸ்தலர் 2:41 நாம் வாசிக்கின்ற போது அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 8:12 நாம் வாசிக்கின்ற போது தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 16:32 நாம் வாசிக்கின்ற பொழுது அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அவனும் அவனுடைய அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 18:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். அது மாத்திரமல்ல, இங்கே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த பிரசங்கத்தை கேட்டார்கள், விசுவாசித்தார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மனம் திரும்புகின்ற பொழுது, நீ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை நிரப்புகிறார். ஒருவேளை பரிசுத்த ஆவியானவரால் மாத்திரமல்ல, வரங்களினாலே நிரப்புகிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றால் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வீர்கள், தேவனுடைய கிருபையை பெற்றுக் கொள்வீர்கள். ஆண்டவர் அவ்விதமான கிருபையை நமக்குள்ளே நிறைவாய் வைப்பாராக. சத்திய வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து, நான் என்னுடைய பழைய வாழ்க்கையின் அனுபவத்தை, ஜென்ம சுபாவத்தை விட்டுவிட்டு கர்த்தரண்டை திரும்புகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அதே மத்தேயு 3 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு யோவான் ஸ்நானனால் யோர்தானில் ஞானஸ்நானம் பெற்றார் என்று வசனம் சொல்லுகிறது. அது நீதி. இப்படியே எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் முதலாவது மனம் திரும்புங்கள், பரிசுத்த ஆவியானவருடைய கிருபையை பெற காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.